மகேஷ் அஞ்சலி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம அஞ்சலிக்கு மகேஷ் மேலே சந்தேகம் வந்து வந்துடுச்சுன்னே சொல்லலாம். அப்படியே கேஷுவலாக வந்து பேசும்போது, என்னை விட உன் குடும்பம் தானே முக்கியமாக போச்சு அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, எங்கள் வீட்டில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைலாம் போயிட்டுருக்கு, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, எதுக்காக இவர் இப்படியெல்லாம் வந்து கேட்டுட்ருக்காரு? அப்போனா நிச்சயம் இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். நான் போனப்போ அந்த செக்யூரிட்டி எங்கே போனாங்க ஒன்றும் தெரியலையேன்னு சொல்லி, சரிங்க எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ நான் சாப்பிட்டேன் அஞ்சலிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. மாடிக்கு போய் பார்த்தா அந்த ரூம் வந்து சரியாக வந்து பூட்டலை, லைட்டாக வந்து திறந்துருக்கு. மகேஷ் வந்து சரியாக சாத்தாமல் போயிட்டாங்க. இதை வந்து அஞ்சலி வந்து லைட்டாக வந்து கவனிச்சுட்டும் கவனிக்காமல் அப்படியே வந்து போயிட்டாங்க. இப்படியெல்லாம் நடக்குதேன்னு சொல்லிட்டு பால்கையில் நின்று பார்க்குறாங்க. போய் பார்த்தா அந்த இடத்துல அந்த வீட்டில் சுற்றி செக்யூரிட்டி இருக்கிற மாதிரியே தெரியல. நம்மளை சுற்றி ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்குது. அவர் அப்பப்போ சொல்லுவார், இந்த வீட்டில் ஏகப்பட்ட பேர் வேலை பார்க்குறாங்கன்னு. ஆனால் அந்த செக்யூரிட்டி சொன்ன விஷயத்தெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. இந்த வீட்டில் மகேஷ் தவிர வேறு யாருமே இல்லைம்மா. நைட்டு தூங்கினதுக்கப்புறம் மகேஷ் தான் வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் பார்ப்பார். ஏன்னா அவரை தவிர அவர் அந்த வீட்டை யாரையும் வந்து உள்ளே விட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யதார்த்தமாக வரப்போ மகேஷ் வந்து வேக வேகமாக வராங்க. என்னடா அது அஞ்சலி அங்கே நின்றுக்கிட்டு இருக்கா, இந்த ரூம் கதவு வேற லைட்டாக வந்து திறந்துருக்கேன், அஞ்சலி ஒரு வேளை பார்த்துருந்தா பார்த்துருப்பாளா பார்த்துருக்க மாட்டாளா, முதல்ல அஞ்சலிக்கு தெரியாமல் அந்த ரூம் கதவை வந்து சாத்தணும்னு சொல்லிட்டு அப்படி வேக வேகமாக போகிறாங்க. டக்குன்னு ஒரு சவுண்ட் வந்து கேட்குது. அதாவது தாப்பா வந்து சாத்தணும்னு பூட்டுவாங்கள்ல, அந்த சவுண்டு கேட்குது. அஞ்சலி வந்து யதார்த்தமாக திரும்பி பார்க்குறப்ப வேக வேகமாக சோபாவில் வந்து உட்காந்துருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மகேஷ், என்னங்க இப்போ கொஞ்சம் ஓடி வந்தீங்களா? இல்லையேம்மா, நான் எப்போதும் போல தான் யூஸ்வலாக நடந்து வந்தேன், கொஞ்சம் வேகமாக நடந்திருப்பேன், அதனால் உனக்கு சத்தம் கேட்டிருக்கும். ஏன் என்ன ஆச்சு? இல்லைங்க சும்மா தான் கேட்டேங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அஞ்சலி கதவை வந்து சாத்தினதையும் பார்க்கல, அதே மாதிரி இந்த ரூம்குள்ளேயும் வந்து போகலங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்கிறப்ப மகேஷ் இன்னைக்கு நைட் என்னென்னலாம் பண்ணுறாருங்கிற விஷயத்த நம்ம பார்த்தே ஆகணும், நம்ம தூங்குன மாதிரி நடிப்போம்னு சொல்லிட்டு அப்படியே அசந்து வந்து தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. என்ன அஞ்சலி தூங்கிட்டியா? ஆமாங்க, இன்னைக்கு கொஞ்சம் வெளியிலலாம் போயிட்டு வந்தேனா, அதுவும் இல்லாமல் ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் தூங்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே அசந்து தூங்கிடுறாங்க. எப்படியோ அவள் தூங்கிட்டா, இருந்தாலும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும், அவள் தூங்கிட்டாளா இல்லையான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு 3/4 மணி நேரம் கிட்ட வெயிட் பண்ணுறாங்க. ஆ நல்லாவே தூங்கிட்டான்னு சொன்னோன்னே அப்படியே வேக வேகமாக வெளியில் வந்து போகிறாங்க. வெளில போய் பார்த்தா டக்குன்னு திருப்பியும் அந்த ரூம்குள்ளே தான் போகிறாங்க. ரூம்குள்ளே போயிட்டு அஞ்சலிக்கு சந்தேகம் வந்திருக்கும் தெரியுமா, அதுவும் ஒன்றை பார்த்துருப்பா, உன்னை பார்த்துருந்தா நான் என்ன பண்ணியிருப்பேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எதுவுமே பேசாமல் மௌனமாக தான் இருக்காங்க அந்த இடத்துல.
சரி நீ சாப்பிட்டு முடிச்சிரு, அது வரைக்கும் தான் நான் வெயிட் பண்ணுவேன்னொன்னே சாப்பாடு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கொடுத்து முடிச்சோன்னே வெளியில் வந்து வந்துடுறாங்க. நம்ம மகேஷ் கதவை தாப்பா போட்டுட்டு அஞ்சலி அதுக்கப்புறம் தான் இவர் இருக்காரா இல்லையான்னு பார்க்கலான்னு பார்த்தா வீட்டில் நம்ம மகேஷ் வந்து அந்த ரூம்குள்ளே இல்லைங்கிற விஷயத்த வந்து அஞ்சலி தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ போய் பார்த்தா கரெக்டாக இருக்கும், இவரை வச்சுக்கிட்டு நான் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியாது இவர் என்னென்ன பண்ணுறாருன்னு, அதனால தான் ஃபஸ்ட்டு இவரை போவிட்டேன்னு சொல்லிட்டு கிச்சனில் எல்லா பாத்திரத்தையும் தேய்ச்சிக்கிட்டு இருக்காரு நம்ம மகேஷ். கிச்சனில் வந்து லைட்டாக ஒரு கரண்டி வந்து கீழே விழுவுற மாதிரி இருந்தோன்னே டக்குன்னு மகேஷ் வந்து பிடிச்சிடுறாங்க. டேய் மகேஷ், ஒழுங்காக வேகலை பார்க்க மாட்டியாடா, இல்லாட்டி சவுண்டு கேட்டிருந்தா அஞ்சலி வந்திருந்தா என்ன பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் அஞ்சலி மறைஞ்சு நின்று ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மகேஷ் தான் வேலை பார்க்குறாரு. அப்போனா இத்தனை நாளாக நம்மக்கிட்ட 10-15 பேர்கிட்ட வேலை பார்க்குறாங்கங்கிற விஷயத்தெல்லாம் சொன்னதெல்லாம் பொய். எதுக்காக இந்த மாதிரி விஷயத்துலலாம் அவர் வந்து பொய் சொல்லணும்? எனக்கு என் வேலையை நான் மட்டும் செஞ்சால் மட்டும்தான் பிடிக்கும், வேறு யாரையும் என் வீட்டுக்குள்ளே விடுறது பிடிக்காது அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் ஏன் அவர் சின்ன சின்ன விஷயத்துலலாம் வித்தியாசமாக நடந்துக்கிறாரே, அவரோட நடவடிக்கையே சரியில்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த செக்யூரிட்டி வேறு நம்மக்கிட்ட சொன்னாங்களே இவர் கொஞ்சம் மோசமானவர்னு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க நம்ம அஞ்சலி. அப்போன்னு பார்த்து அஞ்சலி யாரோ ஒருத்தவங்க பின்னாடி நிற்கிற மாதிரி தெரியுதுன்னொன்னே டக்குன்னு நம்ம அஞ்சலி வந்து பார்க்குறாங்க. இவர் பார்க்க போகிறாருங்கிற விஷயம் முன்கூட்டியே நம்ம அஞ்சலிக்கு தெரிஞ்சிச்சு. அஞ்சலியும் சத்தம் வராமல் மாடிப்படியில் வேக வேகமாக வந்து ஏறுறாங்க. கிச்சனை விட்டு வெளியில் வராங்க. வெளில வந்தோன்னே டக்குன்னு மகேஷும் வந்து வேக வேகமாக வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. ரூம் கதவை சாத்திட்டு எப்படி தூங்கினாங்களோ அதே மாதிரி டக்குன்னு அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம அஞ்சலி. கதவை திறந்து பார்க்குறாங்க, சத்தமே வராமல் பார்த்தா அந்த இடத்துல அஞ்சலி வந்து தூங்குறத வந்து பார்க்குறாங்க. நமக்கு தான் தேவையில்லாமல் தப்பாக தோணுதோ, அப்படியெல்லாம் தப்பாலாம் தோணாதே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்டக்க வந்து பார்க்குறாங்க. இவ தூங்குறாளா இல்லை தூங்குற மாதிரி இவ்வளோ நேரம் நம்ம என்னென்னலாம் வேலை பார்த்துட்டு இருந்தோங்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நடிக்கிறாளா அப்படின்னு சொல்லி சம கோவத்தில் வந்து பார்க்குறாங்க. இல்லை, அஞ்சலி தூங்க தான் செய்கிறா, நம்ம கீழே போய் எல்லா வேலையும் பார்ப்போம்னு சொல்லிட்டு மாப்லேருந்து எல்லாம் போட்டுட்ருக்காங்க. இனிமேட்டுக்கு ரூமுக்கு வெளியிலேருந்து பார்த்தா கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் எட்டியே பார்க்குறாங்க. மாப் போட்டு எல்லாம் தொடச்சிட்டு இருக்காருங்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு எல்லாம் வந்து மகேஷ் வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம அஞ்சலியும் வந்து தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சிடுறாங்க. ஒரு 4 மணி வாக்கில் ஏஞ்சோடனே இந்த வீட்டில் என்னென்னலாம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி சுற்றி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எல்லா ரூம் கதையும் திறந்து பார்க்குறாங்க. உள்ளே போகிறாங்க, வெளியே வராங்க. இவர் ஏதாவது ஒரு க்ளூ விட்டுருப்பாரா, எதுக்கு இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம அஞ்சலி வந்து செம்மையாக வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஒரு ரூம் மட்டும் சாத்தி இருக்குது. அந்த இடத்துல என்னது இந்த ரூம் மட்டும் சாத்தி இருக்குது, அப்போனா நம்ம தேட வேண்டிய இடம் இதுதான், இந்த ரூம்குள்ளே தான் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல செமையாக வந்து யோசிக்கிறாங்க நம்ம அஞ்சலி.
சரி அப்போனா இது மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் சந்தேகம் வர மாதிரி இருக்குது, அப்புறமேட்டு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்து தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. ஏன்னா மகேஷ் ஏஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம எந்திரிக்கணும், அப்போ தான் அவருக்கு சந்தேகம் வரக்கூடாதுன்னு அஞ்சலி புத்திசாலித்தனமாக வந்து காயை நவுத்துறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே மகேஷ் வந்து எந்திரிக்கிறாங்க. ஏஞ்சி நல்ல வேளை அஞ்சலி நல்லா தூங்கிட்டு இருக்கா, நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் எதுவும் தெரியாது, ஓகேன்னு சொல்கிற விஷயம்லாம் நம்ம அஞ்சலி வந்து கேட்குறாங்க. அப்படி என்னவா இருக்கும் ஒன்றும் புரியலையே, இவர் வேலை பார்க்குறத நான் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு நினைக்கிறாரா, இல்லை வேறு ஏதாவது காரணமாக இருக்குமா, சுத்தமாக புரியலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம அஞ்சலி. அஞ்சலி சொன்னேன், இன்றைக்கி எங்கேயும் வெளியில் போக போறியா அப்படின்னு சொல்லி மகேஷ் வந்து கேட்குறாங்க. ஏங்க அப்படியெல்லாம் வெளியிலலாம் எங்கேயும் போகல, ஆனால் கொஞ்சம் ஷாப்பிங் போக வேண்டியது இருக்குது, நீங்களும் வந்தீங்கன்னா வசதியாக இருக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஷாப்பிங்கா? எங்கே போகணும்? சும்மா வெளியில் போகணுங்க, அக்காவுக்கும் மாமாவுக்கும் கல்யாணம் ஆயிருக்கு, நம்ம ஏதாவது கிஃப்ட் எதுவும் கொடுத்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கொடுக்கலாம், ஆனால் உங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இந்த கல்யாணம் ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையான்னு தெரியாதப்ப நம்ம அவங்க கூட வந்து டச்சில் இருந்தால் பிடிக்காம போயிட போகுது, அதையும் பார்த்துக்க, அவங்க பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுருக்கணும், ஆனால் வெற்றி செஞ்சதை என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மகேஷ். ஏன்னா நான் உன்னை எப்படி கல்யாணம் பண்ணேன், உங்கள் வீட்டில் முறையாக அனுமதி கேட்டு தான் உன்னை கல்யாணம் பண்ணேன், அது உரிமை, அவங்களுக்கு நல்லபடியாக வந்து கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டியது கடமை இருக்குது. ஆனால் வெற்றி செஞ்சதெல்லாம் என்னால் ஜீர்ணிக்கவே முடியாது, அதனால இந்த விஷயத்தில் நீ என்ன எதுவும் கேட்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. என்னது இவ்வளோ நியாயமாக வந்து பேசுகிறாங்களே, இன்னமும் நம்ம அப்பா அம்மா மேலே மரியாதை வச்சு உங்கள் அம்மா பண்ணுறது தான் கரெக்டுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க சும்மானு இருங்க, அக்காவும் மாமாவும் பாவம், நம்ம தான் அக்கா வந்து கோவத்தில் வந்து இருக்கா, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சரி செய்ய வேண்டியதெல்லாம் இருக்குது, சரிங்களா? சரி அஞ்சலி, எங்கேயாவது போகணுன்னா போ, இந்த கார்டு வச்சுக்க, என்ன வாங்கணுமோ வாங்கிக்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் இவர் காலையில் ஒரு மாதிரி இருக்கார், நைட்டு வேறு மாதிரி இருக்கார், என்ன ஏதுன்னு புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மகேஷ் வந்து தனியாக போயிட்டு நல்ல வேளை அவங்க அப்பா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசியாச்சு, நிச்சயம் என் மேலே எந்த விதமான சந்தேகமும் வந்திருக்காது நம்ம அஞ்சலிக்குங்கிற மாதிரி மகேஷ் ஒரு பக்கம் யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.